அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பார்க்கும்போது இவர் சொல்லியிருந்தாங்க, வக்குப் செய்யப்பட்ட குரானை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம், எங்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடச்சிச்சு, நாங்கள் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு. ஆக்சுவலி இந்த அனுபவம் எங்களுக்கும் இருக்குது. என்னாச்சுன்னா, நாங்கள் ஃபேமிலியாக உமராக்கு போயிருந்தோம். அப்போ எங்கள் தாதிமா என்ன செஞ்சுருந்தாங்கன்னா, அந்த குரானை எடுத்துகிட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்குது, என் தங்கச்சிக்கு சீர் கொடுத்துடலாம் அப்படின்னு கொண்டு வந்து என் கையில் கொடுத்தாங்க. அப்போ எங்களுக்கு ஒரே சிரிப்பு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வெளியே வந்துட்டோம். மறுபடியும் அதை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் குரான் வாங்கி வச்சுட்டு வந்ததெல்லாம் எங்களுக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. உண்மையாலுமே இன்னைக்கு வந்து இந்த ஜும்மா தான் வந்து கடைசி ஜும்மா. அல்லாஹ் பக்ரீத்து இன்னி மண்டே பக்ரீத் வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அதிக அதிகம் பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. கிடைக்கக்கூடிய நேரத்தை நமக்கு அல்லாஹ் அழகான நேரத்தை கொடுத்துருக்கான், அதை மிஸ் பண்ணாமல் அல்லாட்ட நிறைய கேட்டு வாங்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். நிறைய துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.